கமெண்ட் பண்ணிக்கிட்டு அதை நீங்கள் ஸ்வைப் பண்ணி விட்டீங்கன்னா ஹைப்புங்கிற ஒரு ஆப்ஷன் வருது. அதை எல்லாருமே ஹைப் பண்ணி விடுங்க. உங்களோட பாயிண்ட் இந்த வீடியோக்கு எவ்வளோ கொடுப்பீங்களோ அதை கொடுங்க. மேலும்
என்ன கடைக்குள்ள வந்துக்கிட்டு ஏன் மூஞ்ச பார்த்துட்டு இருக்கிறிய? ஏன் எதை எடுக்கலாம் எதை விடலானியா?
ஆமா சின்ன பொண்ணு, என்னன்னு தெரியல, துணி கடை நகை கடைக்குள்ள வந்தாலே பொண்ணுங்களுக்கு மூஞ்சி அப்படி ஒரு பொலிவா இருக்கு. ஏனோ?
அதுதான்க்கா பொண்ணுங்களுக்குள்ளே உள்ள பழக்கம். உங்களுக்கு எனக்கு மட்டும் இல்லை, எந்த பொண்ணுக்கா இருந்தாலும் நகைக்கடை துணிக்கடைக்கு போனால் மூஞ்சே மாறிடும்.
ஆமா சின்ன பொண்ணு, அது என்னமோ உண்மைதான் பத்தியா? ஆமா, எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட் சின்ன பொண்ணு. ஆறா டவுட் எங்க வந்திருக்குன்னு சொல்லட்டா சின்ன பொண்ணு? ரொம்ப நாளாவே கேட்கணும்னு நினைச்சேன், இப்பதான் ஞாபகம் வந்து.
சொல்லுங்க, என்ன டவுட்டோ?
என்னன்னா, நீ தான் எல்லாருலேயும் வளர்ந்த பொண்ணா இருக்கா, ஆனா உனக்கு எதுக்கு சின்ன பொண்ணுன்னு பேர் வச்சாவ?
ஆ, அது எங்கள் அம்மாட்டி அப்பாகிட்டே தான் கேட்கணும். ஆளை பாரு.
எனக்கு கூட ரொம்ப நாளா ஒரு டவுட்டுக்கா, சின்ன பொண்ணுங்க பியாருக்கு மேல தானே எனக்கும் தான். நீங்க வீடு வீடா போய் கோலம் மூட்டுறதாலையும் தீ வைக்கிறதாலையும் தான் உங்க பேர வசந்தின்னு வச்சாவ்ளோ? ஆமா வசந்தி, இழுக்காத.
சூப்பருமா.
ஆ, ரொம்ப சிரிச்சாத, வந்த வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. வந்துட்டாளுவ. சொல்லுங்க மேம், என்ன பாக்குறீங்க? ஹாய், ஆக்சுவலா நாங்க கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் ஷாப் பண்ணலான்னு தான் வந்தோம்.
பின்ன துணி கடைக்கு என்ன காய்கறி வாங்கவா வருவாவ? சும்மா இருங்க, ஸ்டைலாக பேசுங்கிறங்கிற பேரெல்லாம் அசிங்கப்படுத்திட்டு இருக்காதீங்க.
சும்மா இருந்த சின்ன பொண்ணு, இப்படிப்பட்ட பெரிய கடைக்கு வந்தால் கொஞ்சம் ஸ்டைலாக பேசுனது நம்மள மதிப்பவ. அந்த பிள்ளைய பார்க்க அந்த பேக் கடையில் பார்த்தோம் இல்லையா, அந்த பிள்ளைக்கு அக்கால மாதிரி இருக்கு இல்லையா?
ம், இருக்க இருக்கும், சும்மா இருங்க வாயை வச்சுக்கிட்டு. அது வந்து
ஆ, அவங்களுக்கு ஒழுங்கா சொல்ல தெரியாது. ஆக்சுவலாக நாங்கள் ஒரு ட்ரெஸ் ஷாப் ஓப்பன் பண்ணலான் இருக்கோம். ஸோ அதுக்காக கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ் தேவைப்படுது. அதான் வாங்கிட்டு போகலான்னு வந்தோம். ஓகே மேம், நீங்கள் அங்கே செகண்ட் ஃப்ளோர் வாங்க, அங்கே வச்சு எல்லாமே பார்க்கலாம். Okay okay. ட்ரெஸ்ஸஸ்னால் சாரி, சுடிதார், பேண்ட், ஷர்ட், பட்டு அந்த மாதிரி எல்லாம் பார்க்குறீங்களா, இல்லை பர்டிகுலராக ஏதாவது ஒரு ஐட்டம் மட்டும் பார்க்குறீங்களா? ஒன்றும் ஆக்சுவலாக எங்களுக்கு எல்லா ட்ரெஸ்ஸும் வாங்கலான்னு ஒரு ஐடியா, பட் நோ மணி. காசு கொஞ்சம் கம்மியாக இருக்குடா, அதனால இப்போ ஃபஸ்ட்டு சாரீஸ் மட்டும் பார்க்கலான் இருக்கோம். ஓகே ஓகே மேம், வாங்க செகண்ட் ஃப்ளோருக்கு. Okay okay. எங்கேருந்து தான் வந்துச்சுன்னு தெரியல, இந்த பொம்பளை ஓவராக பில்டப் கொடுத்துட்ருக்கு.
பாத்தியா, ரொம்ப ஸ்டைலாக பேசுனதால தான் செகண்ட் ஃப்ளோருக்கு வாங்கன்னு சொல்லியிருக்கு. இல்லைன்னா இங்கேயே காட்டியிருப்பாவ. நீங்கள் வாயை மூடிட்டு இருந்தாலே நம்ம இங்கேருந்தே எடுத்துகிட்டு போயிருக்கலாம். நீங்கள் ஓவராக பில்டப் விட போய் தான் ஏதோ லட்சக்கணக்கில் வாங்க போகிறாவன்னு சொல்லிட்டு செகண்ட் ஃப்ளோருக்கு கூப்பிட்ருக்காவ. அங்கே போனவர் தானே தெரியும் மொத்தமே 10,000 ரூபாய்க்கு எடுக்க போகிறோன்னு. Oh no, what tension, cool, be happy.
பேசாம போயிருங்க. சட்டு புட்டுன்னு எடுத்தோமா வீட்டுக்கு போனோமான்னு இருக்கணும். அங்க போய் ஓவர் சீன் போட்டுட்டு இருந்தீங்கன்னு நினச்சிக்கோங்க.
எதுவுமே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஸ்டைலாக பேசுங்கனாலும் கேட்க மாட்டேறீங்க. பேசுகிற என்னையும் பேச விட மாட்டேங்கிறீங்க. என்னடா இவன் இன்னைக்கு நம்மளை அசிங்கப்படுத்தினு தான் வந்திருக்கான்னு நினைக்கிறேன் சின்ன பொண்ணு.
எனக்கும் அப்படிதான் தெரியுது உமா.
No talk, shut up your mouth, follow me. சின்ன பொண்ணு ஒழுங்கா ஃபாலோ பண்ணு, இடையில எங்கேயாவது உருவி பெயிற போறா.
ஆமா ஆமா, வா உமா.
சின்ன பொண்ணு சும்மா சொல்லக்கூடாது, கடை ரொம்ப சூப்பராக தான் இருக்கு. ஆ, நான் தான் வெளியே உள்ளதை பார்த்துட்டு கொஞ்சம் மொக்கையா இருங்கன்னு நினச்சேன். பரவாயில்லையே, கடை சூப்பராலே இருக்கு. சின்ன பொண்ணு அந்த பிள்ளை வந்துச்சுன்னா படபடா எடுத்துக்கிட்டு போயிடலாம். சாயங்காலம் பிள்ளைகளை எடுக்கிறதுக்கு ராணி அக்காள்கிட்ட கூட சொல்லிட்டு வரல. சின்ன பொண்ணு சீக்கிரமாக கிளம்பணும். எதுக்கு உமா பதற? லேட் ஆச்சுன்னு ஒரு ஃபோன் பண்ணி சொன்னால் ராணி அக்கா லட்சுமி அக்கா யாராவது பிள்ளைங்களை எடுத்துக்க போகிறாங்க. இப்போ ஃபஸ்ட் டைம் ஒரு பிஸ்னஸ் தொடங்கணும், பார்த்து பக்குவமாக சாரி எடுப்போம். சின்ன பொண்ணு நல்லா இருக்கு. சின்ன பொண்ணு நிறைய கலெக்ஷன் பார்க்கணுன்னா பார்த்து பொறுமையாக எது நமக்கு ஓகேன்னு தோணுதோ அதை மட்டும் எடுத்துகிட்டு போயிடுவோம். ஆமாம், எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு எப்படி பஸ்லையா கொண்டு போகணும்?
பஸ்ஸில் தானே வந்தோம், அப்போ பஸ்ஸில் தானே போனோம். என்ன கார் ஏதாவது புக் பண்ணிருக்கலாம் எப்படி?
ஆ ஆ, கார் மட்டும்தான் கேடு, என்கிட்டயே வேற பைசா கிடையாது. சும்மா காரு காரன்னு நான் காரில் என்ன தண்ணியாக ஊற்றி ஓட்ட முடியும்? சும்மா இரம்மா, என்கிட்டலாம் இல்லைப்பா.
பாத்தியா உமா, இல்லை இல்லைன்னு சொல்கிறவங்க கையில் தான் நிறைய காசு இருக்கும். என்ன மாதிரி இருக்குன்னு காட்டுறவங்க கையில் பார்த்தியா ஒரு சுக்கம் இருக்காது.
ஆமாம் சின்ன பொண்ணு, போதும் போதும். ஆனால் வந்துட்டா இல்லையா? Take your seat ma'am. சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு.
என்ன நாலு முடி?
அந்த பொண்ணு எதுக்கு சீட்டை எடுத்துக்கிடுங்கன்னு சொல்லுது? ஆ, நம்ம சீட் எடுக்கவா வந்தோம், சாரி எடுக்கணும்னு சொல்லலாம்.
அத கடவுளே, உங்க இங்கிலீஷில் தீய வைக்க. டேக் your ஷீட்னா ஷீட்டில் உட்காருங்கன்னு அர்த்தம்.
Oh <laughs> Okay okay, take your seat, take your seat. அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ஏஜ்டு பர்சன், அது அவங்கள ரொம்ப நேரம் நிற்க முடியாது. நீ சொல்கிறா கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி வரும், எப்போ வரும், எங்கே போய் பார்க்கலாம்?
கொழுப்பு ஆனாலும் நாலு.
மேம், நீங்கள் எந்தெந்த மெட்டீரியல்ஸில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் நானே உங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்துடுவேன். சின்ன பொண்ணு, ஷிஃபான், சிந்தட்டிக், காட்டன், சரிகை, சில்க்கு அந்த மாதிரி பார்ப்போம் மாட்டா.
அது எப்படி நாலு முடி? எங்ககிட்ட பேசும்போது வாய் நல்லா தானே இருக்கு. வேற யாரையும் பார்த்தோன்னே ஏன் மட்டும் ஒரு மாதிரி கோணிக்கிட்டு போகுது?
எல்லா மெட்டீரியல்ஸ்லேயுமே 10 10 பேக் பண்ணுடா. நாங்கள் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்குது. Okay okay ma'am. எப்போ கடையை விட்டுதோ போவோன்னு தெரியலையே. ச்சே. ஏய் பொண்ணு. Yes ma'am. அப்புறம் பல்காக ஆர்டர்லாம் கொடுக்க போகிறோம். டீ காஃபி எதுவும் கொடுக்க மாட்டீங்களா? ஓனர்கிட்ட சொல்கிறேன் மேம். சின்ன பொண்ணு, உனக்கு என்ன வேணும் சொல்லு.
எனக்கு காப்பி போதும்க்கா.
உமா உனக்கு? எனக்கும் ஒரு கப்பு காப்பி போதும்க்கா. 3 coffee, 1 badam milk, 1 fresh juice. Okay. துணி எட்டுப்பாளானே தெரியல, அதுக்குள்ளால வயத்தை நிரப்ப பார்க்குறாளுவ. ம்.
ஆமாம், 3 காப்பியோட நிறுத்த வேண்டியது தானே. அதென்ன ஃப்ரெஷ்ஷு ஜூஸு அது இதுன்னு சொல்லிட்டு பாதாம் மில்கெல்லாம் ஆர்டர் பண்ணுறிய?
அதான் நம்ம நிறைய ரூபாய்க்கு எடுக்கிறோம்ல, அவங்க தந்துதான் ஆகணும். அதெல்லாம் கணக்கு பார்க்காத சின்ன பொண்ணு.
எது எப்படியோ கேவலப்படுத்தாமலும் அசிங்கப்படுத்தாமலும் வீடு போய் சேர்ந்தா சரிதான், புரியுதா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இரு, நம்ம எல்லாம் வாங்கி குடிச்சுக்கிட்டு மெல்ல மெதுவாக பேக் பண்ணிட்டு அப்புறமா போகலாம். ஓகே
ஓகே ஓகே.
இது என்ன கதவு வேற பூட்டி கிடக்கு. இந்த நேரம் உமா எங்க போனான்னு தெரியலையே. ஃபோன் பண்ணாலும் அட்டன் பண்ணல. எங்க போயிருப்பா? எங்க போனா எப்ப வருவான்னு ஒன்றும் தெரியல. எவ்வளோ நேரம் இதுல வெளியே நிக்க போறேன்னு எனக்கும் புரியல.
ஹாய் செல்வா.
ஹாய் கீதா.
என்ன செல்வா வெளியே நிக்கிற, உள்ள போகாம? ஏன் உமா வீட்டுல இல்லையா?
ஆமா கீதா, கதவு பூட்டி கிடக்கு. ஃபோன் பண்ணேன், ஃபோனும் எடுக்கல. எங்க போனான்னு தெரியல.
3 பேருமா கிளம்பி எங்கே போனதை பார்த்தேன், ஆனா எங்க போனாங்கன்னு தெரியல செல்வா. ஏன் இங்க நின்றுட்டு இருக்க? வா என் வீட்டுக்கு போலாம்.
மைனி வீட்டில் இல்லையா?
உன் பொண்டாட்டி, உங்க மைனி, சின்ன பொண்ணு 3 பேரும் தான் கிளம்பி போனதை பார்த்தேன். யாரும் வீட்டில் இல்லை செல்வா. வா, மழை வேற வர மாதிரி இருக்கு, என் வீட்டுக்கு வா.
பரவாயில்ல கீதா, இப்போ வந்துருவா. கொஞ்ச நேரம் தானே இல்லை நிற்கிறேன்.
என்ன செல்வா, உன் ஒய்ஃப் என்கிட்ட பேசின ஏதாவது சொல்லுவான்னு நினச்சிக்கிட்டு வராம பயப்படுறியா எப்படி? ம்.
ஐயே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை கீதா.
இப்ப அவ வருவா தானே, அப்புறம் எதுக்கு, அப்புறமா பார்த்துக்கலாம்.
வா செல்வா, பரவாயில்ல, ஜார்ஜும் வீட்டில் தான் இருக்காங்க. ஆ, ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தா டைம் பாஸ் ஆகுறதுன்னு தெரியாதுல்ல, வா. என்ன செல்வா வெளியே நிக்கியா? ஏன் செல்வா, உமா வீட்டில் இல்லையோ?
ஆமாக்கா, இப்பதான் வந்தேன். கதவு பூட்டி கிடக்கு. மூணு எங்கேயோ வெளியே போறேந்தாட்டு கீதா சொல்றா. உங்கள்கிட்ட ஏதாவது சொன்னாவளாக்கா?
எங்கேயோ வெளியே போனேன்னு சொல்லி கேட்டுமா. போற முன்னாடி லட்சுமிகிட்ட பால் உள்ள பைசா கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தா. எங்க போறாங்கன்னு ஒழுங்கா தெரியலையே. ஏக்கா, அந்த சாரி பத்தி ஏதாவது சொன்னா? சும்மா இரு, அவன்கிட்ட சொன்னானா எடுத்தா நமக்கு தெரியும், நம்ம ஏன் சொல்ல போறோம், சும்மா இரு. என்னக்கா உங்களுக்கு தெரியாம போயிருப்பாவளா? ஏன் போற வர இடத்துல எங்ககிட்ட தான் எல்லாரும் சொல்லிட்டு போனேன்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா என்ன இந்த ஊர்ல? எங்கேயாவது போயிருப்பாவ, வருவாவ. செல்வா இங்கேயே நிக்கிறது வாமா, கொஞ்ச நாள் எங்க வீட்டுக்கு வா.
பரவாயில்லக்கா, இப்ப வந்துருவா.
நானும் கூப்பிட்டுட்டு தாக்கா இருக்கேன், வரவே மாட்டேங்கிறான். ஆமா, உன் வீட்டுக்கு வந்தா தானே பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும். எப்படி வருவான்? ஒரு ஃபோன் ஏதாவது பண்ணி பாத்தியா செல்வா?
ஆமாக்கா, பண்ணுனேன், எடுக்கல.
வசந்திக்கு ஒரு ஃபோன் பண்ணி பாருமா.
ஆ சரிக்கா.
செல்வா, நான் சொல்றதை கேளு. எவ்வளவு நேரம் இங்க நிப்பா? வா, நம்ம எங்க வீட்டு போலாம்.
இல்ல பரவாயில்ல கீதா, கொஞ்ச நேரம் தானே நான் நிக்கிறேன், முடியலைன்னா வாரேன்.
சரி ஓகே, அப்புறம் உன் விருப்பம். பாவம் செல்வா, எவ்வளவு பயங்காட்டி வச்சிருப்பா, வரவே மாட்டேங்கிறானே. கொஞ்ச நேரம் பாரு, அப்படி இல்லைன்னா வந்துரு செல்வா.
ஆ சரி கீதா. வாங்குனாடி கொஞ்சமா நஞ்சமா மறக்குமா பட்ட வியாதனை. அவ ஈஸியா கூப்பிடியா. போனேன்னா அப்புறம் என்ன நடக்குன்னு எனக்கு இல்லையா தெரியும். கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்புறம் பார்த்துக்கலாம். ம்.
மேலும் உங்களோட ஆதரவை நம்மளோட சேனலுக்கு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள்.